வணக்கம். நம்ம குமரி மாவட்டத்துல மகத்தான மக்கள் சேவைகள் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய மண்டைக்காடு பகவதி அம்மன் சேவா ட்ரஸ்டோட மௌசிஜி போஜன் சேவா சகோதரர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தெருவோரங்களில பசியோட ஏங்கிட்டு இருக்கக்கூடிய ஆதரவில்லாத நம்ம சகோதர சகோதரிகளுக்கு காலை உணவை அவங்க இருக்கிற இடத்துக்கே போய் வழங்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு ஒரு ஊர் பொறுப்பேற்றுக்கிட்டு காலை உணவை தங்களோட வீட்டிலேயே தயார் பண்ணி அதை 2-3 பொட்டலமாக்க கட்டி மௌசிஜி போஜன் சேவா சகோதரர்கள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இதே போல இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 2025 நவம்பர் 16ஆம் தேதி காலையில பரசேரி ஊர் மக்களெல்லாம் தங்களோட வீட்டில் காலை உணவை சமைச்சு அதை 2-3 பொட்டலமாக்கி காலையில 6:15 மணிக்குள்ளாரவே ஊர் கோவில்ல இருக்கக்கூடிய கலையரங்கத்துல கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க. அங்க மண்டைக்காட்டம்மன் படத்துக்கு முன்னாடி சுமார் 150க்கு மேற்பட்ட பொட்டலங்களை வச்சுட்டு அதுக்கு கூட 150க்கும் மேற்பட்ட செவ்வாழை பழங்களையும் அடுக்கி வச்சு மண்டைக்காட்டம்மனுக்கு தீபாராதனை காமிக்கிறாங்க. அங்க வந்திருந்த மௌசிஜி போஜன் சேவா சகோதரர்களை பரசேரி ஊர் நிர்வாகிகளெல்லாம் சேர்ந்து அன்போட வரவேற்று பொன்னாடை போர்த்தி கௌரவிச்சு அந்த உணவு பொட்டலங்களை எல்லாம் அவங்க கையில வழங்கியதோட மட்டும் இல்லாம 6-7 குழுக்களா பிரிஞ்சு போய் உணவு வழங்குற அந்த சகோதரர்களுக்கு பெட்ரோல் செலவுக்காக நிதியும் கொடுத்த அற்புதமான நிகழ்வை நாம இங்க பார்க்கலாம். இந்த அற்புதமான சேவையை செய்த பரசேரி ஊர் மக்களுக்கும் ஊர் நிர்வாகத்திற்கும் நாம பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கலாம். மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் தவறாது இந்த சேவையை செவ்வனே செய்துட்டு இருக்கக்கூடிய மண்டைக்காடு பகவதியம்மன் சேவா ட்ரஸ்டோட மௌசிஜி போஜன் சேவா சகோதரர்களுக்கும் நாம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இது மாதிரி நம்முடைய ஊர்ல நாம பண்ணணும் அப்படின்னாக்கா கீழே இருக்கக்கூடிய எண்களை தொடர்பு பண்ணிக்கலாம்.
பேர்ல இறைவன் எந்த ரூபத்தில் இருப்பார்னு சொன்னா கடவுள் மனிதனுக்கு உணவில்லைங்கிற ஒரு நிலை இந்த உலகத்துக்கு வந்துடக்கூடாது. அதனால அன்னம் தான் பிரதானம். எல்லாருமே ஜீவன் எல்லாமே அன்னம் தான்ங்கிற ஒரு விசேஷம்னால அதனால ஆதி சமயத்திலேயே பிச்சை எடுத்துருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அதனால தான் இந்த தெருவோர பிச்சையாளர்கள் தான் சிவனா பார்க்கணுங்கிறது. அந்த அடிப்படையில் இந்த சர்வீஸை நாம ஆரம்பிச்சிருக்கோம். அதுல உண்மையிலேயே ஈடுபட்டிருக்கவங்க தெய்வத்திற்குள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுல பல பேர் நல்ல உள்ளங்களை ஈடுபட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம அன்னம் கொடுக்கக்கூடிய அந்த வேலையை சந்தோஷமா பரசேரில் இருக்கக்கூடிய ஊர் மக்கள் எடுத்திருக்காங்க. கூடவே நம்முடைய பொறுப்பாளர்கள் இதில் கலந்துருக்கீங்க. அந்த குடும்பத்துக்கும் நல்லது நடக்கணும், அந்த சர்வீஸில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அதே நேரத்தில் மண்டைக்காடு ட்ரஸ்டுடைய காரியங்களில் நம்ம ஊர்லேருந்தும் ஈடுபடணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் இந்த சர்வீஸில் நம்ம ஊர்லேருந்தும் இருக்கணும், அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற நல்ல எண்ணத்தோட இந்த ஊருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த சர்வீஸ்லையும் நம்ம ஈடுபடணும்னு கேட்டுக்கிறோம். இப்போ அந்த கொடுத்த அந்த அன்னத்தை நம்முடைய திரு வேணுகோபால்ஜி அவங்க தன்னுடைய திருக்கரங்களால் எடுத்து இன்னைக்கு கொடுப்பாங்க. ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்ம ஹவீர்
ॐ ब्रह्मार्पणं ब्रह्महवि
பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம்
ब्रह्मकर्म समाधिना। ॐ भवन्तु भवतु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु विद्विषावहै।
ஓம் சகனோ மா வித்விஷாவஹை.
ॐ शान्ति शान्ति शान्तिः।
இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். எந்த மதமும் இதற்கு ஈடு இல்லை எண்ணுவோம், உந்து புகழ் இந்து தர்மம் முழங்க செய்குவோம். எந்த மதமும் இதற்கு ஈடு இல்லை எண்ணுவோம், உந்து புகழ் இந்து தர்மம் முழங்க செய்குவோம். இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.